தேர்தல் தில்லுமுல்லுகளை தடுத்து நிறுத்த வலியுறுத்தியும் 100% ஒப்புகைச் சீட்டு வழங்க வலியுறுத்தியும் கோவையில் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கோவை குரு, கோவை குமணன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் சி. சிவசாமி கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் மாவட்ட பொதுச் செயலாளர் ஏ. அஸ்ரப் அலி, காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பி. எஸ். சரவணகுமார், மறுமலர்ச்சி திராவிடர் முன்னேற்றக் கழகம் கணபதி செல்வராஜ், நிலா மணிமாறன், அப்பன் குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறுகிற கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஒரு பகுதியாக கோவையில் நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தின் தலைமை பொறுப்பேற்றிருக்கிற தோழர்களே, இதை கண்டன உரையாற்ற வருகை தந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் நாசா இளவரசன் அவர்களே, கருத்துரையாற்ற இருக்கிற திரு சிபிச்சந்திரன் அவர்களே, கூட்டணி கட்சிகளின் சார்பில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கிற இந்திய தேசிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர்கள் ஒருவரான பெருமதிப்பிற்குரிய சரவணகுமார் அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநகர மாவட்ட துணைச் செயலாளர் பயணியர் தியாக அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தலைவர்கள் ஒருவரும் வழக்கறிஞருமான பெருமதிப்பிற்குரிய சூரி நந்தகோபால் அவர்களே, தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் அருமை தோழர் அசரப்பள்ளி அவர்களே, இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற அத்துணை தோழர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதற்கண் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தினுடைய ஜனநாயக படுகொலை நடவடிக்கைகள் தொடர்ந்து கடந்த 9 ஆண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஜனநாயக படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு நமக்கெல்லாம் இருக்கிற அடிப்படையான உரிமையான வாக்குரிமை, அந்த வாக்குரிமையை ஜனநாயக படுகொலை செய்கிற இந்த ஒன்றிய அரசு வாக்கு எந்திரத்தின் மூலமாக நாம் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை உறுதிப்படுத்துவது அந்த உரிமையை பறிக்கிற நடவடிக்கையை வளர்ந்திருக்கிற தொழில்நுட்பத்தின் மூலம் பறிக்கிற மோடி அரசாங்கத்தின் நடவடிக்கையை கண்டித்து காலத்தை நடத்துகிற ஒரு இயக்கமாக கருதுகிறோம். ஏன்னா இன்னொரு 10 நாட்களுக்குள் 18வது பாராளுமன்றத்திற்கான தேர்தல் அறிவிப்புகள் வெளியிடுவதற்கான செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. 18வது நாடாளுமன்றத்தை தேர்வு செய்வதற்கு இந்திய குடிமக்கள் தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இந்த 9 ஆண்டு காலமாக மோடி அரசாங்கத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தினுடைய அவலங்களை எல்லாம் சகித்துக் கொள்ள முடியாமல் இனியும் மோடி அரசாங்கம் வரக்கூடாது என்கின்ற துணிவோடு மக்கள் களமாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக வாக்கு இயந்திரத்தை பயன்படுத்தி மீண்டும் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்துவிடுவோம் என்கின்ற மாமதியில் இந்த அரசாங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த ஜனநாயக படுகொலையின் உச்சம் கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னால் உச்சநீதிமன்றம் வெளிப்படுத்தி இருக்கிறது. சண்டிகாரில் நடைபெற்ற மேயர் தேர்தல் நடத்துகிற அதிகாரி பிஜேபியினுடைய கவுன்சிலராக இருந்திருக்கிறார். அவர் அந்த அதிகாரியாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். மாமன்றத்திலே உறுப்பினர்கள் ஆம் ஆத்மி, காங்கிரஸ் உள்ளிட்ட 20 உறுப்பினர்கள் வாக்குகள், 14 உறுப்பினர்கள் கொண்ட பிஜேபி. ஆனால் 20 உறுப்பினர்களே 8 வாக்குச்சீட்டை எடுத்து செல்லாத வாக்காக மாற்றுகிறார். அங்கிருந்த கேமராவில் அது பதிவு செய்யப்பட்டு உச்சநீதிமன்றம் அதையெல்லாம் எடுத்து பிஜேபி அரசாங்கம் எந்த அளவுக்கு தேர்தல் மோசடியில் ஈடுபடும் என்பதை 3 நாட்களுக்கு முன்னால் சமிட்டியில் அடித்தால் போல தீர்ப்பு சொல்லியிருக்கிறது.
பாஜக அரசே, RSS அரசே, மோடி அரசே, அதானி அரசே, கைவிடு கைவிடு கைவிடு, EVM தில்லு முல்லை, கைவிடு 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 கைவிடு, ஏமாற்றாதே ஏமாற்றாதே EVM எந்திரம் மூலம் வாக்களிக்கும் மக்களை ஏமாற்றாதே ஏமாற்றாதே. RSS Sangh Parivar சனாதன கும்பலே, சனாதன கும்பலே.
கைவிடு, கைவிடு. இவிஎம் மோசடியை, இவிஎம் மோசடியை கைவிடு, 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 கைவிடு. நேர்மையாக தேர்தலை நடத்திடு, விலை போகாதே, விலை போகாதே. ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு, சங் பரிவார் இந்திய தேர்தல் ஆணையமே, இந்திய தேர்தல் ஆணையமே.